அதிமுக 210 தொகுதி வெல்லும் என கூறிய edappadi. ஊழல் வழக்கிற்கு பயந்து அதிமுகவை பாஜகவிடம் அடமானம் வைத்த edappadi, அமைச்சர் தாக்கு. அதிமுக பொதுக்குழுவில் பேசிய edappadi, அடுத்த ஆண்டு தேர்தல் குறித்து எனக்கு முன்னாடி பேசியவங்க தெளிவாக சொன்னாங்க. தீய சக்தி திமுகவை அகற்றவே எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். அவரது மறைவுக்கு பின்னர் அம்மா அவர்கள் சோதனைகளை தாங்கி கட்டி காத்தாங்க. இருபெரும் தலைவர்கள் இருக்கும்போது பல தரப்பட்ட மக்களுக்கும் நன்மை பயக்கும் திட்டங்களை கொண்டு வந்து சாதித்தாங்க. அவர்களது ஆட்சியில்தான் மகளிருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற அற்புதமான திட்டங்கள் கிடைத்தன. அமைதி, வளம், வளர்ச்சி என்னும் கொள்கையை தாரக மந்திரமாக கொடுத்தாங்க. எம்ஜிஆரும் அம்மாவும் வகுத்து தந்த மக்கள் நலன், சகோதரத்துவம், சமத்துவம் ஆகியவற்றை எக்காலமும் பேணி காப்பது அதிமுக. ஆட்சியில் இருக்கும்போது பத்திரிகை, ஊடகம் விமர்சனம் செஞ்சாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போதும் விமர்சனம் செய்கிறாங்க. அதிமுக இருப்பதால் தான் ஊடகங்கள் இயங்குகிறது என்பது விளங்குகிறது. இருபெரும் தலைவர்களுக்கும் வாரிசு இல்லை. நம்மை தான் வாரிசாக பார்த்தார்கள். நம்மை நன்மை பயக்கும் திட்டங்களை வழங்கியதால் தான் இன்றைக்கும் அதிமுகவை எவராலும் தொட்டு பார்க்க முடியவில்லை. சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிக்கப்படும் போது தீர்மானம் நிறைவேற்றக்கூடாது என்பதற்கு நம்மோடு இருந்தவர்களே எதிரியோடு கைகோர்த்து சோதனை கொடுத்தார்கள். பெரும்பான்மை நிரூபிக்கும் தீர்மானம் கொண்டு வரும்போது ஸ்டாலினும் திமுகவினரும் எப்படி நடந்து கொண்டனர் என்பதை தொலைக்காட்சியில் பார்த்தீர்கள். எல்லோருடைய ஆதரவால் தீர்மானம் நிறைவேற்றுகின்ற நிலையில் என் மேஜை மீது திமுக எம்எல்ஏக்கள் டான்ஸ் ஆடினார்கள். சபாநாயகரை இழுத்து தள்ளி அவரது இருக்கையில் அமர்ந்தார்கள். அப்படிப்பட்ட கொடுமைகளை ஏற்படுத்தியவர் ஸ்டாலின். அதையெல்லாம் மீறி வென்றதும் பொறுத்து கொள்ள முடியாமல் சட்டையை கிழித்து கொண்டு வீதியில் திரிந்தவர் தான் ஸ்டாலின். ஸ்டாலின் அவர்களே அன்று சட்டையை மட்டும்தான் கிழித்தீர்கள். அடுத்த ஆண்டு தேர்தலில் அதிமுக கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வென்று அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். அப்போது எந்த நிலையில் இருப்பீர்கள் என தெரியவில்லை அப்படி என்று சொல்லியிருந்தார். மேலும் edappadiக்கு எதிராக 2 ரெய்டுக்கு பயந்து amithshaவிடம் கட்சியை அடமானம் வைத்த இபிஎஸ் நீ எல்லாம் பேசவே கூடாது என அமைச்சர் ரகுபதி கூறியிருந்தார். அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களையும் கொச்சைப்படுத்தி பேசினாரே, அதை பெயரளவுக்காவது கண்டித்தாரா பழனிசாமி? இந்த லட்சணத்தில் பெண்களுக்கு ஆதரவாக அதிமுக இருப்பது போல பகல் வேஷம் போடுகிறார் பழனிசாமி. இது தொடர்பாக இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, 10 தேர்தல்களில் தொடர்ந்து தோற்று கொண்டிருக்கும் தோல்விசாமி 210 தொகுதிகளில் அதிமுக வெல்லும் என அதிமுக பொதுக்குழுவில் அவர் பேசியிருந்தார்.
மேலும் திமுக ஆட்சியை பற்றி விமர்சிக்க முடியவில்லை, அதிமுக பாஜகவோடு கூட்டணி என்று சொல்கிறார். அப்படியான சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம் என தன்னுடைய ஆட்சிக்கு தானே பொதுக்குழுவில் சான்றிதழ் கொடுத்து கொள்றாரு பழனிசாமி. ஆட்சிக்கு ஆபத்தை தடுக்க தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் 18 பேர் தகுதி நீக்கம். பத்திரிகையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், எதிர்கட்சியினர் மீது அவதூறு வழக்குகள், விவசாயிகள் மீது அடுக்குமுறை, கொடநாடு கொலைகள், போலீஸ் அதிகாரி விஷ்ணுபிரியா தற்கொலை, கனிம கொள்ளைகள், கஜா ஒகி புயல்களில் காட்டிய மெத்தனம், கூவத்தூர் கூத்துகள், கொரோனா மரணங்கள், கொரோனா பேரிடரிலும் கொள்ளை, சாத்தான்குளம் தந்தை மகன் லாக்அப் டெத், தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு, கல்லூரி மாணவிகளை தவறான வழிக்கு தூண்டிய பேராசிரியை நிர்மலா தேவி விவகாரம், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகள், நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் சுவாதி கொலை, அதிமுக பேனர் மரணங்கள், ஜல்லிக்கட்டு தடை போராட்டம், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், எத்தனை எத்தனை கொடுமைகள் நடைபெற்றன. இதையெல்லாம் மறந்துவிட்டு சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம் என சோற்றுக்குள் பூசணிக்காயை மறைத்திருக்கிறார் பழனிசாமி. பழனிசாமி சொல்வது போலவே அது சிறப்பான ஆட்சி என்றால் 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை மக்கள் ஏன் வீட்டுக்கு அனுப்பினார்கள்? தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்கி தமிழ்நாட்டை கற்காலத்திற்கு இழுத்து சென்ற ஆட்சிதான் பழனிசாமியின் ஆட்சி. அது பொற்கால ஆட்சி அல்ல, தமிழ்நாட்டின் இருண்ட கால ஆட்சி. மாநிலத்தின் உரிமைகளை எல்லாம் டெல்லியின் காலடியில் அடமானம் வைத்துவிட்டு நமது பொருளாதார வளத்தை சுரண்டும் திட்டங்களுக்கு சட்டங்களுக்கும் தலையாட்டி கையெழுத்திட்டு துரோகம் செய்துதான் பழனிசாமியின் துரோக ஆட்சி. தமிழ்நாட்டின் உரிமைகளை மறுத்தும் நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் காட்டியும் வளர்ச்சி திட்டங்களை முடக்கியும் தமிழர் பண்பாட்டை உலகறிய செய்யும் கீழடி அகழ்வாய்வு முடிவை மறுத்தும், அது மட்டுமின்றி தமிழர்களை திருடர் என்றும் கொடுமைக்காரர்கள் என்றும் தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக ஒடிசா பீகார் தேர்தல் போது விமர்சித்து பேசிய பாஜகவோடு கூட்டணி வைத்து கொண்டு இருப்பதற்கு பழனிசாமி பெருமைப்படக்கூடாது, வெட்கப்படதான் வேண்டும். அதேபோல மகளிர் விடியல் பேருந்தில் நமது பெண்கள் பயணிப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் லிப்ஸ்டிக் பஸ் என பெண்களை அவமதிக்கும் வகையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட பழனிசாமி இன்று பெண்களின் நலத்திட்டங்களுக்காக குரல் கொடுத்தேன் என நாடகமாடியிருக்கார். திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டு வரும் உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் போன்ற திட்டங்களை கண்டு தாங்கிக் கொள்ள முடியாத முன்னாள் அதிமுக அமைச்சர் CV Shanmugam பொண்டாட்டியையும் இலவசமாக கொடுப்பார்கள் என சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களையும் கொச்சைப்படுத்தி பேசினாரே, அதை பெயரளவுக்காவது கண்டித்தாரா பழனிசாமி? இந்த லட்சணத்தில் பெண்களுக்கு ஆதரவாக அதிமுக இருப்பது போல பலகல் வேஷம் போடுகிறார் edappadi பழனிசாமி.
அரைத்த மாவை அரைப்பது போல பேசிய பொய்களையே பொதுக்குழுவில் திரும்பி பேசியிருக்கிறார் பழனிசாமி. கூவத்தூரில் குறுக்கு வழியில் முதலமைச்சராக ஊர்ந்தெடுக்கப்பட்ட பழனிசாமியால் தமிழ்நாட்டில் அனைத்து துறைகளிலும் ஊழல், சீரழிந்து கிடந்த சட்டம் ஒழுங்கு, பாஜகவின் கண்ணசைவிற்கு இசைந்து நடத்து, தமிழ்நாட்டின் உரிமையை தாரை வார்ப்பு, அடிமை அதிமுக ஆட்சியின் அவலட்சணங்களை எதிர்த்து போராடியவர்கள் மீது குண்டர் சட்டம் முதல் துப்பாக்கிச் சூடு வரை நடத்தி அடக்குமுறை செய்து அதை செய்தி நிறுவனங்கள் மீது அவதூறு வழக்குகள் என தமிழ்நாட்டை சீரழித்த பழனிசாமியை மக்கள் அவ்வளவு எளிதில் மறந்துவிடவில்லை. அதனால் தான் மக்கள் தொடர்ந்து 10 தேர்தல்களில் அவர்களை தோற்கடித்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தலைநிமிர வைப்பதற்கு திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் பொதுக்குழு கூட்டம் கூட்டி பொய்யை பேசியிருக்கிறார். பழனிசாமியின் அர்த்தமற்ற அவதூறுகளால் திமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது. இனியும் இந்த பொய்கள் மக்களிடம் எடுபடும் என நினைத்து பகல் கனவில் மிதந்து கொண்டிருக்கிறார். நாட்டு மக்களுக்காக சூழ்நிலை கருதி பாஜகவோட கூட்டணி வைத்தோம், பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை என்று 2024ஆம் ஆண்டு ஜனவரியில் மதுரையில் மாநாட்டில் வீரவசனம் பேசிவிட்டு தற்போது மீண்டும் பாஜகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு அதற்கு நியாயம் கற்பிக்க பொதுக்குழுவில் புலம்புவதை பார்த்தால் சிரிப்புதான் வருகிறது. மேலும் அடிமை அதிமுக அரசு மீண்டும் வெற்றி பெறும் என்பது அர்த்தமற்ற ஒரு பொய்யான செய்தி. திமுக தான் வெல்லும், இம்முறை திமுக அரசுதான் என தற்போது தகவல்களை கூறியிருக்கிறார்.